தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கு செல்வ பெருந்தகை அவர்களை நினைவேந்தல் கருத்துரை வழங்க அழைக்கிறோம்.
நம்முடைய பெருந்தலைவராக வாழ்ந்து மறைந்து மக்களோடு எல்லா நெஞ்சங்களிலும் குடியிருக்கும் நீலைப்புலி அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பு சகோதரர் ஆசை தம்பி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய சமூகத்தின் மூத்த தலைவர், குடியரசுக் கட்சியின் தலைவர் அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் அருமை அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர் சாய்தீனா அவர்களை, நாகை திருவள்ளுவன் அவர்களை, மதி பறையனார் அவர்களை, குடந்தை அரசன் அவர்களை, எஸ் ஆர் பாண்டியன் அவர்களை, அன்பு சகோதரி நிர்மலா அருள் பிரகாசம் அவர்களை, சமூக சேவகர் வைரமுத்து அவர்களை, வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்களை, தலித் மக்கள் முன்னணியின் தலைவர் தம்பி திருத்தணி திருநாவுக்கரசு அவர்களை, தோழர் கருப்பையா அவர்களை, எரிமலை ராமச்சந்திரன் அவர்களை, மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் சரீப் அவர்களை, வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களை, கண்ணபிரான் பாண்டியன் அவர்களை, குமளி ராஜ்குமார் அவர்களை, இந்திய குடியரசுக் கட்சி அத்வாலே பிரிவின் மாநில தலைவர் திரு எம் ஏ சூசை அவர்களை, பேராசிரியர் புரட்சி டி எம் மணி அவர்களை, எவிடன்ஸ் கதிர் அவர்களை, இளவரசு பாண்டியன் அவர்களை, அன்பு சகோதரி ரேவதி நாகராஜன் அவர்களை, டாக்டர் ஓ இ சங்கர் அவர்களை, பேராசிரியர் கதிரவன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மக்கள் தேசம் கட்சியின் தூணாக விளங்கி கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர்களை, அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் என்பவர் இந்த சமூகத்துக்காகவே உழைத்து, இந்த சமூகத்திற்காகவே வாழ்ந்து தன்னையே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் ஆவார். இந்த சமூகத்தால் எந்தவித பயனும் பெறவில்லை, எந்தவித பலனும் எதிர்பார்க்காமல் இந்த சமூக முன்னேற்றம், இந்த சமூக அடித்தளத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு வாழ்ந்து மறைந்தவர் அண்ணன் சாத்தையார் அவர்கள். சந்திக்கும் போதெல்லாம் நான் கேட்பேன், ஏன் நீங்கள் உங்களை இன்னும் ஒரு மிகப்பெரிய அரசியலில சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் இதை நோக்கி செல்லவில்லை என்று. அவர் சொல்வார், எனக்கு அதை பற்றி நாட்டமே இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் என் மக்களை பற்றி, வாழ்வாதாரத்தை பற்றி சிந்திப்பதே தான் என்னுடைய நோக்கம்.
ஒருவேளை அப்படி சிந்தித்திருந்தால் நானும் சட்டமன்ற உறுப்பினராகியிருப்பேன், நாடாளுமன்ற உறுப்பினராகியிருப்பேன் என்று சொல்லுவார். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் நாம் இந்த சமூக பணிகளை பணியாற்றி வருகிறோம். எல்லா தலைவர்களையும் ஒப்பிட்டு பேச முடியும். ஆனால் அதில் இவருடைய சிறப்பு என்னவென்றால், மக்களுக்கு ஏதாவது தலைகுனிவு ஏற்படுகிறது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் பிரச்சனை இருக்கிறது, சுயமரியாதைக்கு பங்கம் ஏற்படுகிறது, ஒரு கிராமத்தில் யாராவது ஏற்றத்தாழ்வோடு மக்களை நடத்துகிறார் என்றால் தன்னை பற்றியும் சிந்திப்பதில்லை, வருங்காலத்தை பற்றியும் சிந்திப்பதில்லை. இந்த மக்களுக்காக ஒரு எரி குண்டு வெடிமலையாக மாறி பணியாற்றிய ஒரு அற்புதமான தலைவர். தனக்காக எதுவும் சேர்த்து கொள்ளாதவர். தொழில் என்னால் என்ன எப்படின்னு கேட்பார். ஒரு முறை சந்திக்கும் போது ஹோட்டல் ஆரிசன்ல மதியம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் நான் அவரும். நீண்ட நெடிய நேரம் பேசும்போது ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிங்களேன், தம்பி வழக்கறிஞராக இருக்கார், அவரை விட்டுருங்க, எனக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாது அப்படின்றார். இது வரைக்கும் அது மாதிரிலாம் அந்த எண்ணமும் வரவில்லை. அப்ப நான் சொன்னேன், நம்ம சமூகத்தில் உள்ளவர்களை தொழில் முனைவோர்களாக, தொழில் அதிபர்களாக ஆக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதில் பயிற்சி பெற வேண்டும், நீங்கள் இதில் இறங்கி செஞ்சிருக்க வேண்டும். எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைத்தது, அந்த வாய்ப்பை எல்லாம் நான் தவற விட்டு விட்டேன். அதை பற்றி எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை, மக்களுடைய சிந்தனையாக வாழ்ந்து விட்டேன் என்று. முதல் முதலில் தமிழ்நாட்டில் அடித்தால் திருப்பி அடியும் மட்டும் கிடையாது, அடித்தால் குண்டடிப்பேன் என்று சொன்ன ஒரு புரட்சியாளராக வாழ்ந்தவர். அதற்கு பல பேர் என்னிடமே கேட்பார்கள், இப்படி பேசுவது ஜனநாயகமா, அவர் இப்படியெல்லாம் பேசுகிறாரே என்று சொல்லுவார். ஒருத்தன் பஞ்சாயத்து தேர்தலில கழுத்தை அறுத்து தலையை வெட்டி சிதைக்கிறான். மௌனமாக இருந்து சிதைத்த வரைக்கும் சிதைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தாங்கிக் கொள்ளுகிறோம் என்று சொல்லுவார்களா? என்னுடைய சகோதரன் தலையை நீ வெட்டினால் நான் வேடிக்கை பார்ப்பனா என்று சொல்லுவார்களா என்று அர்த்தமுடன் பேசக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இருந்தவர். இப்படிப்பட்டவரை இன்று நாம் இழந்திருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பை ஈடு செய்வதற்காகத்தான் அவர் தம்பி ஆசை தம்பியை நம்மிடம் விட்டு சென்றிருக்கிறார். அவர் தொடர்ந்து இந்த பணியில் வெற்றி காண்பார். அவருக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், நீங்கள் அமைப்பாக்குங்கள், தமிழ்நாடு முழுவதும் இந்த மக்களை தட்டி எழுப்புங்கள். எல்லோரும் மாதிரி இல்லாமல் எந்த தலித் இயக்கங்களிடம் எந்த பகமை பாராட்டாமல் எல்லோரிடமும் அமர்ந்து பேசி ஒற்றுமையாக நான் இருக்கும் பொழுது கூட அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்கள் சொன்னார், எல்லாம் ஒரு கூட்டமைப்பு மாதிரி வைத்தால் இவ்வளவு இருபத்தைந்து விழுக்காடு ஒரு மிகப்பெரிய சமூகம் இன்று அரசியல் அதிகாரம் இல்லாமல் அங்கங்கே இப்படி இருக்கிறார்களே என்று வேதனைப்பட்டார். அவருடைய வேதனையைத்தான் நான் உங்களிடமும் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இனி வரும் காலங்கள் என்பது உங்களுக்கான காலம். தீர்மானிக்கிற சக்தியாக இந்த இருபத்தைந்து விழுக்காடு வாக்கு வங்கி இருக்கிறது. இதை எந்த பக்கமும் திசை திருப்பாமல் இதை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக முன்னெடுத்து இதை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்றால் நாம் பழைய நிலையிலிருந்து மாறி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஜனநாயக அடி வேரை நாம் பிடிக்க வேண்டும். அதுதான் அரசியலிலே வளர்ச்சியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலிதனமான தலைவர் இப்பொழுது மக்கள் தேசம் கட்சிக்கு தலைவராக ஆகியிருக்கிறார் ஆசை தம்பி அவர்கள். இதில் அவர் வெற்றி பெறுவார், வென்றெடுப்பார் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். காங்கிரஸ் பேரியக்கம் என்னை போன்றவர்களெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த கட்சியை இன்னும் பலப்படுத்துவதற்கும் சீர்தூக்கி பார்ப்பதற்கும் நாங்கள் விருப்பத்தோடு இருக்கிறோம். அதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஒரு அருமையான தலைவரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் அண்ணன் சாத்தையார் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.
மக்கள் தேச கட்சியின் தலைவர் திரு ஆசை தம்பி அவர்கள் காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான செல்வ பெருந்தகை அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.